பவுல் சொல்லுகிறார், ஆண்டவருடைய சிந்தையோடு நீ உழைக்க வேண்டும், உழைப்பினோடே ஆண்டவரை சிந்தனை செய்ய வேண்டும். இடைவிடாது ஜெபியுங்கள். இன்னொரு கட்டளை பாருங்க. மூன்றாவது, எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். பாருங்க, in all circumstances, not in some circumstances, in all circumstances. நல்ல அப்பா அம்மாவை கொடுத்தீரே ஆண்டவரே, நன்றி. என்னுடைய கருவறையை கல்லறையாகாமல் காப்பாற்றினீரே ஆண்டவரே, நன்றி. சாலையில பத்திரமாக பயணம் செய்து இங்கே வர வைத்தீரே, நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் நன்றி கூற இன்றைக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மறந்து விடாதீர்கள். எல்லா சூழ்நிலையிலும் நன்றி சொல்ல நிறைய காரணங்கள் இருக்கிறது. இன்றைக்கு இந்த மாபெரும் பணிக்காக நன்றி.